இன்னைக்கு நடந்த ஒரு பெண் குழந்தைக்கு இப்ப நடந்த பிரச்சனையோட நிக்க கூடாது. இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் அவ கொடுத்தாச்சு அந்த அஹ், குழந்தைக்கு. அவ வந்து வாழ்க்கையில எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா அது யாராலையும் சாகுற வரைக்கும் அவளால மறக்க முடியுமா? அவ குடும்பத்துக்கு அஹ், அஹ், நடந்த பிரச்சனை அவங்களால மறக்க முடியுமா? பெற்றோர்களுடைய அந்த துன்பம் எது வரைக்கும் அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும், அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த துன்பம் இருக்குதானே செய்யும். ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தை அ- ஒரு நிமிஷம் எங்க இருந்து வெளியில இருந்து உள்ள வரும்போது அந்த பயம் இருந்துட்டே தான் இருக்கும். ஒரு இருட்டு பார்த்த பயம் இருக்கும், ஒரு ஆம்பளை தனி ரோட்ல பார்த்தா பயம் இருக்கும், ஒரு ரூம்ல ஒரு பையனோட இருந்தா பயமா இருக்கும். அந்த அளவுக்கு துன்பப்படுத்ததுக்கு அப்புறம் நீங்க இருபத்தஞ்சு லட்சம் நாங்க கொடுத்துட்டோம், அதனாலதான் கல்வி வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டோம், அதனாலதான் எல்லாமே சரியாயிடுங்கிறது கிடையாது. இது எங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும்? அரெஸ்ட் பண்ண உடனே ஏன் விட்டீங்க? அவன் ஹிஸ்டரி ஷீட்டர் தானே, ஏற்கனவே அவன் மேல பல கேசஸ் இருக்குல்ல. ஏற்கனவே ஒருத்தனை வந்து கிட்னாப் பண்ணிட்டு அங்கிருந்து பன்னெண்டு ப- இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டு அது பன்னெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் விடாம போலீஸால வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏதோ வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கிடையாது, இப்பதான் ஒரு ஆறு வருஷம் கூட ஆகல, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். சோ ஹிஸ்டரி ஷீட்டர் எந்த வகையில ஃப்ரீயா விட்டுருக்கீங்க? இது complete fall of law and order தான் நாங்க சொல்றோம். இதுதான் முதலமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நடந்த பிரச்சனையில நேத்து வந்து இந்த பிரச்சனை நடக்கல, நாளைக்கு நடக்காது அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை தமிழகத்துல ஒரு பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை நடக்கும் போது நீங்க பணம் கொடுத்துறீங்க, நீங்க வந்து ஓகே இது வந்து இந்த கட்சியில சார்ந்தவன் அந்த கட்சியில சார்ந்தவன் அதுதான் பெருசுபடுத்திட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் பாலியல் தொல்லை நடக்கும் போது எந்த கட்சி ரீதியாக பேசக்கூடாது. இன்னைக்கு நாங்க வந்து பாஜக ஆபீஸ்ல இருக்கோம், ஆனா நாங்க வந்து பாஜக சார்பாக நாங்க பேசல, ஒரு பெண்ணுங்கிறது முறையில நாங்க எல்லாரும் இங்க கலந்து பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு பின்னாடி பாஜக இருக்கு, அது வேற விஷயம். ஆனா தயவு செஞ்சு அது பொலிட்டிக்கல் ஆக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து ஒரு எந்த ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் முதல்ல உங்க நீங்க ஆடுற மாநிலத்துல இது நடக்கலையா, உங்க மாநிலத்துல இது நடக்கலையா, பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபுட்பால் கிடையாது இங்கே அங்கே தூக்கி வீசி அவளை பத்தி பேசுறதுக்கு. முதல்ல இந்த பெண் குழந்தைக்கு நான் ப- நான் வந்து நிச்சயமாக பாராட்டுவேன். நான் தைரியமாக வெளியே வந்து பேசினா. நிறைய பெண்கள் பயத்துல பேச மாட்டேங்கிறாங்க. அவளை வந்து பலாத்காரம் செஞ்சதுக்கு அப்புறம் பாலியல் தொல்லை நடந்ததுக்கு அப்புறம் அவ வந்து போன் நம்பர் வாங்கிட்டு நான் எப்போ வர சொல்வேன் அப்போ நீ வரணும் அதெல்லாம் மிரட்டியும் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு தைரியம் இருந்தது. என்ன மாதிரி இன்னொரு பெண் பாதிக்கப்படக்கூடாது, இந்த மாதிரி இந்த ஆளை பத்தி நான் பேசலன்னா நாளைக்கு இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கையை சீரழிய போகும்னா சொல்லிட்டு அவ வந்து வெளியில பேசியிருக்கா. முதல்ல அந்த பெண் குழந்தை பாராட்டணும். அந்த குழந்தை பத்தி வெளியில அவளுடைய எல்லா தகவல்கள் வெளியில கொடுத்தாங்க பாருங்க, அவங்கள முதல்ல தண்டிக்கணும். யார் கொடுத்தது, யார் கொடுக்க சொல்ற, அது சட்ட ரீதியாக தவறு தானே.
யார் வெளியில கொடுத்தது? நம்ம நிர்பயா சொல்லும் போது கூட எவ்வளவு நாள் கழிச்சுதான் அவளோட பேர். ஆனா இன்னி வரைக்கும் நாங்க அந்த பெண் குழந்தையோட பேர் சொல்றதுல நிர்பயா மட்டும் தான் கூப்பிடுறோம். அப்படி இருக்கும்போது யார் இந்த குழந்தை பத்தி வந்து பேரெல்லாம் டீடைல்ஸ் எல்லாம் பர்சனல் டீடைல்ஸ் வெளியே கொடுத்தாங்க? ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? பேர் கொடுத்தாச்சு, அது யாரும் பேசுனாங்க. இது பாஜக, அதிமுக, திமுக, வேற ஏதோ கட்சி எல்லாமே கலந்து நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் தயவு செஞ்சு இது பொலிட்டிக்கல் பிரச்சனை ஆக்காதீங்க. பெண்களுக்கு எந்த மாநிலம் இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் போது அது ஃபுட்பால் மாதிரி, கால் பந்து மாதிரி இங்க தூக்கி வீசி அங்க தூக்கி வீசி அவளை வந்து இன்னும் கேவலப்படுத்த வேண்டாதான் நான் என்னுடைய வேண்டுகோள். வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்கும் போது அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்கா நான் எப்படி பார்க்க முடியும்? என் வீட்டுல இருக்கிற பிரச்சனையை என்னால தீர்க்க வைக்க முடியுமா முடியாதா? என் வீட்டுல நடந்த ஒரு பிரச்சனைக்காக என்னால குரல் கொடுக்க முடியுமா முடியாதா? என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ இன்னைக்கு திமுக பாத்தீங்கன்னா என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது, ஆனா அதுக்கு வந்து நான் கண்ணு மூடிட்டு எது ஒண்ணுமே இல்ல, எல்லாமே சரியா இருக்கு, மேல இருந்து மழைப்பு பூசி பக்கத்து வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு முதல்ல அதை பத்தி பேசு. கண்ணாடி வீட்டுல நான் உட்கார்ந்துட்டு இன்னொன்னு வீட்டுல கல் வீச கூடாதுதான் நான் சொல்லுவேன்.
மதுரை காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. பேரணிக்கு போக சொல்லி அனுமதி மறுத்திருக்காங்க.
அதை நீங்க கேளுங்க, ஏன் அனுமதி மறுத்துறாங்க? இப்போ எல்லாத்துக்கும் நீங்க உங்க ஆளுங்கட்சியில இருக்கிற போது நீங்க வந்து உங்களுக்கு கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து எல்லா பர்மிஷன் கொடுக்குறீங்கல்ல. அப்போ மத்தவங்க வந்து ஒரு போராட போராடணும்னு சொல்லும் போது, ஒரு பேரணி நடத்தணும்னு நான் சொல்லும் போது ஏன் நீங்க பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு ஏன் சௌமியாவை நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? ஏன்னா உங்களுக்கு சாதகமா இல்ல. இன்னொன்னு வந்து தவறு நடந்திருக்கு. தவறு நடக்கும் போது உங்களால அதை தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது. ஆனா மத்த பெண்களுக்கு தைரியம் இருக்கும் போது அதுவும் நீங்க தடுக்கிறீங்க. நான் இதே கேட்பேன், கனி இவங்க சொன்ன மாதிரி கனிமொழி எங்க? ஒவ்வொரு விஷயத்துல கனிமொழி வந்து முன்னாடி வந்து பேசுறாங்கல்ல, எங்க இருக்காங்க? ஏன் யாருமே வந்து அவங்களுக்கு மகளிர் அணி இங்க இருக்குல்ல, திமுகவோட மகளிர் அணி ஒண்ணு இருக்குல்ல, எங்க இருக்காங்க? நாங்க மகளிர் அணி சார்பாக இங்க உட்கார்ந்து பிரஸ் மீட் கொடுக்குறோம், பேசுறோம். நாளைக்கு எங்களை கைது பண்ணாலும் பரவாயில்ல, நாங்க வந்து பேரணிக்கு போவோம். சௌமியா வந்து என்னை அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நான் பேரணிக்கு போவேன், போராட்டத்துக்கு போவேன், அரெஸ்ட் ஆனாங்க. நான் சொல்றேன், ஏன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம மறுபடியும் இந்த மாதிரி பேரணி நடத்தும் போது, போராட்டம் நடக்கும் போது தமிழிசை சவுந்தரராஜன் அரெஸ்ட் பண்ணாங்க ரெண்டு முறை. நாங்க அதுக்கு பயப்படல. ஆனா உங்க சார்பாக எந்த பெண் தெருக்கு வந்தா, உங்க சார்பாக யார் குரல் கொடுத்தா, யாராவது திமுக இருந்து இது வரைக்கும் ஒரு பெண் மந்திரி இருக்கட்டும், இல்ல ஒரு எம்பி இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏ இருக்கட்டும், யாராவது குரல் கொடுத்தாங்களா? ஏன் எல்லாரும் மௌனமா இருக்கீங்க நான் கேக்குறேன்.
இப்ப அந்த எஃப்ஐஆர் கசிய விட்டது மத்திய அரசு தான், இது டெக்னிக்கல் எரர்ன்றாங்க. இது மத்த மாநிலத்துல பண்ணாம தமிழகத்துல மட்டும் ஏன் பண்றாங்கன்னு சீமானே கேள்வி கேட்டிருக்காரு.
ஏங்க சீமான் அவர்கள் பத்தி நான் பேச விரும்பலைங்க. சீமான் அவர்கள் வந்து நம்ம மாநில முதலமைச்சர் பார்த்து கேள்வி கேட்டாக்க அது நியாயமா இருக்கும், சரிங்களா? ஒரு குற்றம் சாட்டணுங்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். சோ சீமான் அவர்களுக்கு நான் பதில் கொடுக்க விரும்பல.
சென்னை ஹைகோர்ட்ல அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஐபிசி செக்ஷன் பிஎன்எஸ்ல
பார்க்கப்படும் போது அந்த டெக்னிக்கல் எரரால தான் எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி
அதை எப்படிங்க டெக்னிக்கல் எரர்ல ரிலீஸ் ஆகும்?
ஹைகோர்ட்லயே அதை ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க.
ஹைகோர்ட்ல ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஹைகோர்ட்டோட ஆர்டர் அதுதானா? High has High Court approved of that? Has High Court accepted that that there's a technical error? நம்ம அது ஒண்ணு பார்க்கணும்ல. நீங்க யார் வேணாலும் நீங்க வந்து மனு தாக்கல் பண்ணலாம், சொல்லலாம் இது வந்து technical error. But I am saying அதுக்கு தானே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்களுக்கு சட்டம் இருக்கு, நீங்க அதுதானே பார்க்கணும்.
இப்ப இதுல ரெண்டு பேர் தரப்புலையும் தானே வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதா இருக்கு. மாநில காவல்துறை அதே போல வந்து மத்திய அரசு.
யார் நீங்க நடவடிக்கை எடுங்க. அதனாலதான் நாங்க வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்காதீங்கன்னா நாங்க யாருமே சொல்லல. நீங்க ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பா இருக்கணும், ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னா என்ன என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அதை தாராளமா எடுங்க. ஏங்க நான் சொல்றது ஒண்ணா, ஒரு எங்கேயாவது நம்ம வீட்டுல ஒரு டேப்ல வந்து எங்கேயாவது ஒரு லீக்கேஜ் இருந்தா அதுதான் முதல்ல சீல் பண்ணுவோம். மொத்தமா மேல இருந்து ஃபுல்லா விழும்போது அப்புறம் பாத்துக்கலாங்கிறது கிடையாது. சோ எங்க லீக்கேஜ் இருக்கு முதல்ல அதை சீல் பண்ணுங்களேன். ஏன் ஒவ்வொரு முறையும் ஒரு பெண் தான் பலியாக்கணுமா இந்த மாதிரி விஷயத்துக்கு?
தேசிய மகளிர் ஆணையம் வந்து ரெண்டு மெம்பர்ஸ் வச்சு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன்லாம் போயிட்டு இருக்காங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க. மாநில மகளிர் ஆணையம்னு நம்ம இந்த ஸ்டேட்ல இருக்கு. அவங்க இதை பத்தி இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கமிட்டியோ இல்லை எதுவும் பண்ண மாதிரி தெரியல. அவங்களோட நடவடிக்கை என்ன? பிஹேவியர் எப்படி பார்க்குறீங்க?
ஒண்ணுமே பண்ணலையே. ஸ்டேட் உமன் கமிஷன் இருக்கு, எங்க இருக்காங்க? அவங்க போனாங்களா? கவர்னர் பார்த்தாங்களா? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா? நாங்க இதுக்கு அகேன்ஸ்ட் ஆக்ஷன் எடுக்க போறோம்னு சொன்னாங்களா? ஒண்ணுமே பண்ணல. எங்க இருக்காங்க ஸ்டேட் உமன் கமிஷன்? எங்க இருக்காங்க? ஏன் அங்க என்சிடபிள்யூல இருந்து மம்தா குமாரி வந்தாங்க, பாம்பேல இருந்து பிரவீன் தீக்ஷித் வந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் போகும்போது ஏன் ஸ்டேட் கமிஷன்ல இருந்து யாருமே போகல? கூட பதில் கொடுத்தாங்களா? எங்கேயாவது பேசினாங்களா?
எங்க பேசல, கமிட்டி
கமிட் பேசினாங்களான்னு சொல்றேன். எங்கேயுமே பேசல. அப்ப ஸ்டேட் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும்னா என்சிடபிள்யூ தைரியமா வந்து நாங்க சூமோட்டோ எடுக்கிறோம், இம்மீடியட்டா ஒரு டீம் கொடுக்குறோம்னா ஏன் ஸ்டேட் கமிஷன் இருந்து யாருமே போகல? ஏன்னா you control by the state, you control by the government. அவங்க சொல்றதா நம்ம இந்த சட்டம் என்னன்னா, இவங்க என்ன சொல்றாங்க, ஆளுங்கட்சி என்ன சொல்லுது, அதுதான் நாங்க பண்ணுவோம்னா சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
இல்ல, யார் அந்த சார் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விவாதமா இருக்கு மேடம். பிஜேபி தரப்புலையும் அதை இன்னும் தொடர்ந்து முன் வைக்கிறீங்களா? ஞானசேகருக்கு பின்னணியில யார் இருப்பாங்கன்னு பிஜேபி தரப்புலையும்
ஆமாங்க, அதுதானே கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். யார் அந்த சார்? சார் சொல்லிதான் விட்டோம். யார் அந்த சார்?
இந்த போலீஸ் என்ன சொல்றாங்க, மொபைல் ஏர்பிளேன் மோட்ல இருந்துச்சு, ஆன்லைன்ல அவர் மிரட்டுறதுக்காண்டி, அந்த நம்மளோட கருத்துக்கு இணங்க வைக்கிறதுக்காண்டி அப்படி மிரட்டி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி போலீஸ்.
எங்க போலீஸ் அப்படி பதில் சொல்லலாமா? நான் கேக்குற கேள்வி ஒண்ணுதான். அவங்க வீட்டுல இப்படி ஒரு பிரச்சனை வர வந்தா அவங்க இந்த பதில் கொடுப்பாங்களா? அப்போ மட்டும் நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும்ல.
எல்லாமே உணர்வுபூர்வமா அணுக முடியாது மேடம். அறிவியல் பூர்வ ஆதாரங்கள் அடிப்படையில அப்படிங்கிற ஒரு கருத்து.
இல்லைங்க, மனிதர்கள் சொல்லும் போதும் நமக்கு வந்து ஆனா உணர்வுபூர்வமா இருக்கிறதுனாலதான் நம்ம இங்க உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருக்கோங்க. எல்லாரும் நாங்க வந்து மிஷின் கிடையாதுல்ல. சோ அப்படி இருக்கும் போது சிம்பிளான விஷயம், நீங்க என்ன சட்டம் இருந்தாலும் சட்டத்துக்கு நேராக எதிராக தான் நடந்திருக்கு இந்த விஷயம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சரிங்களா? ஆனா கேக்குற கேள்வி, அவங்க வந்து சட்டத்துக்கு பேப்பர்ல எப்படி இருந்தது, வாட்ஸ்அப்ல எப்படி இருந்தது, குரூப்ல எப்படி இருந்தது, அதுக்காக தான் இது பண்ணோம். உங்க வீட்டுல நடந்தா இது பதில் வருமானா என்னோட கேள்வி அதுதான். வராது இல்ல. அப்போ அந்த குழந்தை உங்க வீட்டு குழந்தைன பாத்துக்கங்கன்னு நான் சொல்றேன்.
மேடம், இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி
மேடம், தேசிய மகளிர் ஆணைய பொறுத்த இருந்து நீங்க விலகியதுக்கு பிறகு ரொம்ப பெருசா நிகழ்ச்சிகளை பார்க்க முடியல, கட்சி நிகழ்ச்சிக்கு உங்களை அழைக்கல அப்படின்றதெல்லாம் பேசி இப்ப அது சரியாயிடுச்சுங்களா?
இன்னைக்கு எங்க இருக்கேன்?
இல்ல, இப்ப அது சரியாயிடுச்சா?
இன்னைக்கு இங்க இருக்கேன்.
இப்ப நாளைக்கு
நான் எங்கேயுமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்னைக்கு நடந்த விஷயம் வந்து ரொம்ப தவறானது. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் கான்ஸ்டிடியூஷன் படி என் அனுமதி இல்லாம என் வாய்ஸ் ரெக்கார்டு பண்றது மிகப்பெரிய குற்றமாகும். சரிங்களா? அதுதான் அன்னைக்கு நடந்தது. அதெல்லாம் விட்டாச்சு, அதெல்லாம் தாண்டி போயாச்சு. தவறு நடந்தது, அவங்களும் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க, அது விட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன புது வருஷத்துல புதுசா என்ன பண்ணணும், இன்னும் நல்ல நல்ல ரீதி- அஹ் வகையில இன்னும் என்ன என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ண முடியும், அதுதான் பார்த்துட்டு போகணும்னா தவிர கடந்த விஷயம் அப்படி கடந்து போகட்டும். No point.